வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். பொதுவா நம்ம உறவுகளுக்கு என்னதான் செய்யறோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா, ஒன்னே ஒண்ணு நீங்க செஞ்சிடணும். உறவுகள் துவண்டு இருக்கும்போது யாராக இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளா இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் இருக்க யாருக்கோ ஒரு கை கொடுத்து நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அளித்தீங்கன்னா, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது பெரிய ஆறுதல், அது பேர் ஆறுதல். துவண்டு போகும்போது, துன்பத்தில் இருக்கும்போது அந்த ஆறுதலையும் நம்பிக்கையும் அளிக்கணும். அந்த நம்பிக்கை தான் திரும்ப அவங்கள மீண்டெழ செய்யும். அந்த நம்பிக்கை தான் நீங்க அந்த உறவுகளுக்கு அளிக்க வேண்டியது. குறிப்பா கணவன் மனைவி உறவுக்குள்ளார இந்த நம்பிக்கை அளித்தல் இருக்கணும். கணவனோ மனைவியோ துன்பப்பட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது, அவங்க ஏதாவது ரொம்ப லாஸ் ஆயிட்டு இருக்கும்போது நான் இருக்கேன், அப்படி ஒரு உறவு நான் இருக்கிறேன் என்று இருக்குன்னா அது கணவன் மனைவி உறவுல வர்றதுதான். இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கும் நான் இருக்கேன், நமக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு யாரை நம்புறது அப்படின்னு பார்த்தா, திருமணமான பிறகு கணவன் மனைவி உறவு தான். அல்லைன்னா நட்பு, ஒரு நண்பர். அப்படி ஒரு நண்பராக நீங்க இருங்க, அப்படி ஒரு உறவாக நீங்க இருங்க. நன்றி.